இறையேசுவின் அன்பு சகோதரமே, அக்டோபர் மாதம் 29ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் எருசலேம் நகர் புனித நர்சிகஸ் என்பவரை நினைவு கூர்கின்றோம். யார் இந்த நர்சிகஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித நர்சிகஸ் எருசலேமின் ஆதி குலத் தலைவராவார். கிபி 180ஆம் ஆண்டில் தனது 80வது வயதில் எருசலேமின் 30வது ஆயராக பொறுப்பேற்றவர். இறைப்பணிக்கு வயது ஒரு தடையல்ல என்பது போல் இளமை துடிப்புடன் இறைப்பணியை தொடர்ந்த இவர் கிபி 195ஆம் ஆண்டில் பாலஸ்தீனின் செசாரியா ஆயர் தியோபிடஸ் அவர்களுடன் சேர்ந்து செசரியாவில் நடந்த ஆயர்கள் அவையில் கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழா எப்போதும் ஞாயிற்றுக்கிழமைகளிலேயே கொண்டாடப்பட வேண்டும் என்றும் யூதர்களின் பெருநாளான பாஸ்காவுடன் அல்ல என்றும் தீர்மானம் கொண்டு வந்தார். இவர் வாழும்போதே பல புதுமைகள் செய்தவர். மின்சார வசதிகள் இல்லாத அக்காலத்தில் ஒரு கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழா திருவிழிப்பு திருவழிபாடு தொடங்கவிருந்த நேரத்தில் ஆலய விளக்குகளுக்கு போதுமான எண்ணெய் இல்லாமல் அணைந்து போகும் நிலையில் இருந்தன. உடனே இவர் தியாக்கோன்களை அழைத்து அங்கிருந்த கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து விளக்குகளில் ஊற்றச் சொன்னார். பின்னர் அந்த தண்ணீர் மீது உருக்கமாக ஜெபித்தார். உடனே அந்த தண்ணீர் எண்ணெயாக மாறி விளக்குகள் சுடர்விட்டு எரிந்தன. இவ்வாறு புதுமை செய்தவர் தனது ஆயர் பதவியை துறந்து பாலை நிலம் சென்று தனிமையில் ஜெபத்தில் நாட்களை செலவழித்தார். சில காலம் கழித்து மீண்டும் எருசலேம் திரும்பி வந்தபோது மக்கள் அவரை மீண்டும் ஆயராக்கினார்கள். ஆனால் முதிர் வயது காரணமாக புனித அலெக்சாண்டரை துணை ஆயராக நியமித்தார். புனித வாழ்வு வாழ்ந்த ஆயர் நர்சிகஸ் கிபி 216ஆம் ஆண்டில் தனது 117வது வயதில் முழங்கால் படியிட்டு ஜெபித்து கொண்டிருக்கும் வேளையில் மரித்தார். இவ்வாறு இறைப்பணியை செய்வதற்கு வயது ஒரு தடையில்லை என்று மிக துடிப்புடன் தனது முதிர்ந்த வயதிலும் இறைப்பணியை செய்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப் போல் நாமும் எந்த வயதிலும் இறைப்பணியை செய்ய தயாராக இருக்க இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.